இப்போ நான் எங்கே இருக்கேன்னா நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் தாலுக்கா சோழசராமணி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்கிறேன் இந்த கிராமத்தில் ஒரு கதவணை பாலம் இருக்குது இந்த பாலம் இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் திறப்பு விழா பண்ணாங்க இந்த பாலம் இப்போ டேமேஜ் ஆகிடுச்சின்னு கேள்விப்பட்டேன் சரி நான் நம்பல ஏன்னா இப்போ வரையும் அந்த பாலத்தில் வந்து வெஹிக்கிள்ஸ்லாம் அலோவ் பண்ணிகிட்டு தான் இருக்காங்க ஒரு இந்த பாலத்தில் மூணாவது சட்டரில் கீழே வந்து டேமேஜ் ஆகிருக்குன்னு கேள்விப்பட்டேன் அதுக்கு மேலே ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு ட்ரம் தான் வச்சுருக்காங்க வண்டி எதுவும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரேன் இதில் வந்து ஹெவி வெஹிக்கிள்ஸ்லாம் போயிட்டு தான் இருக்குது சரி அளவுக்கு டேமேஜ் ஆகிருக்கு ஒரு சின்ன அளவு தான் டேமேஜ் ஆகிருக்கும் அப்படின்னு நான் நினச்சி நான் கீழே வந்தேன் ஓப்பன் பண்ணி ஆறு தான் ஆகுது இந்த பாலத்தில் இப்போ நான் வந்து பில்லர் கீழே இருக்கேன் எந்த அளவுக்கு டேமேஜ் ஆகிருக்குன்னு நீங்களே வந்து பாருங்கள் கிட்டத்தட்ட இது பில்லருங்க பில்லரு கீழே கிட்டத்தட்ட ஒரு இருபது அடி எந்த ஒரு பேலன்ஸுமே இல்லாமல் நின்றுட்டுருக்கு எதுவுமே இல்லை நான் இப்போ பில்லருக்கு கீழே தான் இருக்கேன் இப்போ பில்லருக்கு அடிவே போயிட்டேன் எதுவுமே இல்லை பார்த்துக்குங்க பில்லரு கீழே எதுவுமே இல்லை இதில் தான் ஹெவி போயிட்டு போயிட்டுருக்கு ஸ்கூல் பஸ் காலேஜ் பஸ் எல்லாம் இதில் தான் இருக்கு இப்போ வரையும் பயன்பாட்டில் தான் இந்த பாலம் இருக்குது இன்னும் இந்த ப இந்த பாலத்தை இன்னும் இங்கே க்ளோஸ் பண்ணல சரியா அந்த பாலத்தில் மூணாவது செட்டரில் எந்த ஒரு பேலன்ஸும் இல்லாமல் இந்த பில்லர் பீம் தொங்கிட்டு இருக்கு இது வந்து பெரிய விபத்துக்கு வழிவகுக்கும் இதை உடனே ஷேர் பண்ணுங்க இதனால் நம்ம ஒரு பெரிய விபத்தை வந்து தவிர்க்கலாம் தேங்க்யூ இப்போ அந்த பாலத்து முன்னாடி நான் நின்றுட்டுருக்கேன் உங்களுக்கே தெரியும் இன்னும் வேலை நடந்துட்டு இருக்கு உள்ளே டிரான்ஸ்ஃபார்மர் வந்து ஃபிக்ஸ் இருக்காங்க நான் சொன்னது இந்த பாலம் தான் இப்போ இந்த பாலத்தில் லோடு வந்து பாத்துட்டு இருக்கீங்க இப்போ இப்போ நான் சரியாக டேமேஜ் ஆன இடத்துக்கு மேலே இருக்கேன் இப்போ வரையும் இந்த பாலம் உபயோகத்தில் தான் இருக்குது அப்படிங்கறதுல வந்து எந்த ஒரு சந்தேகம் வேணாம் பெருமனே இந்த ட்ரம் தான் இருக்குது பாருங்கள் எந்த அளவுக்கு டேமேஜ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ட்ரம் வச்சுருக்காங்க கிட்டத்தட்ட பாதி பாலம் பாதி பாலத்துக்கு இந்த ட்ரம் இருக்குது இப்போ ஸ்கூல் பஸ்ஸாக காலேஜ் பஸ்ஸாக ஏதோ வந்துட்டுருக்கு நீங்கள் அதை தான் பார்த்துட்ருக்கீங்க இவ்வளோ ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் ஒரு ஸ்கூல் பஸ்ஸாக காலேஜ் வந்துட்டு இருக்கு தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க பெரிய விபத்தை தடுக்கலாம் தேங்க்